Welcome to Salem resale real estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோம்னா கண்டிப்பாக லீகலாக பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம Salem பொன்னம்மாப்பேட்டையிலேருந்து வலசூர் போறையில் வீராணம் பஸ் ஸ்டாப்லேருந்து எக்ஸாக்டாக ரெண்டு கிலோமீட்டரில் இந்த ஒரு இடம் அமைஞ்சிருக்குங்க. டோட்டலாக ஏழு ஏழு சென்ட் ஒரு இடமும் இன்னொரு இடம் வந்து பன்னெண்டு சென்ட் ஒரு இடமும் இருக்குங்க. கிழக்கு திசைங்க, திசை வந்து கிழக்கு திசையில் இருக்குங்க. ரெண்டு இடம் இருக்குங்க. ஒன்று வந்து ஏழு சென்ட்டு, இன்னொன்று வந்து பன்னெண்டு சென்ட்டுங்க. இடத்துக்கு பதினஞ்சு அடி ரோடு வசதி இருக்குங்க. ஒரு சதுரடி ரேட்டு ஏழ்நூறுரூவா சொல்கிறாங்க. ஒரு சதுரடி ரேட்டு ஏழ்நூறுரூவா சொல்கிறாங்க. இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. Salem வீராணம் வீராணம் பஸ் ஸ்டாப்லேருந்து எக்ஸாக்டாக ரெண்டு கிலோமீட்டருங்க. வீராணத்துக்கு ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டாக வீராணம் பஸ் ஸ்டாப்லேருந்து ரெண்டு கிலோமீட்டருங்க இடத்துக்கு. டோட்டலாக ரெண்டு இடம் இருக்குங்க. ஒன்று ஏழு சென்ட்டில் ஒரு இடமும் இன்னொரு இடம் பன்னெண்டு சென்ட்டுங்க. ரெண்டுமே கிழக்கு திசையில் இருக்குங்க. இடத்துக்கு பதினஞ்சு அடி ரோடு வசதியோடு இருக்குங்க. ஒரு சதுர ரேட்டு ஏழ்நூறு ரூபாய் சொல்கிறாங்க. நீங்கள் இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. அது இல்லாமல் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் அப்பப்போவே நீங்கள் என்கொயரி பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம போடுற வீடியோ சில நாட்கள் அல்லது சில மாதத்தில் பர்டிகுலராக விற்றுருங்க. ஒரு மூணு மாதத்துக்குள்ளே இருக்கிற வீடியோ மட்டும் நீங்கள் பாருங்கள். மூணு மாதத்துக்கு மேலே இருக்கிற வீடியோ நீங்கள் பார்க்க தேவையில்ல. உங்களோட பொன்னான நேரத்தை வேஸ்ட் பண்ண தேவையில்லைங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.